அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஜனவரி 2025இல் 8வது சம்பள ஆணையத்தை அமைப்பதற்கான உத்தரவை பிறப்பித்தார். இப்போது அதன் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளன. 8வது ஊதிய குழு சுமார் 1.15 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் சம்பளத்தில் புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வர உள்ளது. ஊதியம், ஓய்வூதியம், அலவன்சுகள், பே மேட்ரிக்ஸ் என பலவற்றில் மாற்றங்கள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 7வது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் 2025இல் நிறைவடையும். 8வது ஊதிய குழு 2026ஆம் ஆண்டு மத்தியில் அமலுக்கு வரும் என்று கூறப்படுகிறது. 8வது ஊதிய குழுவில் குறைந்தபட்ச ஊதியத்தில் மிகப்பெரிய அதிகரிப்பு இருக்கலாம் என்று பல தரகு நிறுவனங்களின் அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. இது 34,500 முதல் 41,000 வரை அதிகரிக்கக்கூடும். இந்த சம்பள உயர்வு இருந்தால் ஊழியர்களுக்கு பெரிய நிவாரணம் கிடைக்கும். 8வது ஊதிய குழுவில் டிஏ அகவிலைப்படி, ஹெச்ஆர்ஏ வீட்டு வாடகை கொடுப்பனவு மற்றும் டிஏ பயணப்படி ஆகியவை பண வீக்கத்திற்கு ஏற்ப அதிகரிக்கப்பட்டு மதிப்பாய்வு செய்யப்படலாம். 8வது ஊதிய குழுவில் ஓய்வூதியத்தை சரியான நேரத்தில் வழங்குவதற்கும் புதிய மேட்ரிக்ஸின் கீழ் தானியங்கி சரி செய்தலுக்கும் ஒரு வலுவான அமைப்பு உருவாக்கப்படலாம். இது ஓய்வூதியதாரர்களுக்கு செயல்முறைகளை எளிதாக்கும். 8வது ஊதிய குழுவில் திறமையான மற்றும் உயர் செயல்திறன் கொண்ட ஊழியர்களுக்கு வெகுமதி அளிக்க செயல்திறன் சார்ந்த ஊக்கத்தொகைகள் போன்ற முயற்சிகளை அறிமுகப்படுத்தலாம். 8வது ஊதிய குழுவால் 49 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களும் 65 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்களும் பெரிதும் பயனடைவார்கள். இந்த நடவடிக்கை மக்களின் வருமானத்தையும் நுகர்வையும் அதிகரிக்கும் என்றும் இது அதிகரித்து வரும் பணவீக்கத்தை குறைக்கவும் உதவும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். நன்றி, வணக்கம்.